அந்த பிரச்சனைகளை ஐயா சத்தம் போடாதீங்க.
ஐயா மா சிவ சிவ ஐயா கணபதி ஐயா.
கையில கொடுக்கும்போது வாய் கட்டுவாரு உங்களுக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு பிரச்சனை, நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்து வரதுக்காக நம்ம பிரச்சனைகள் தான். பிரச்சனைகள் தான் கோயிலுக்கு யாரும் வர மாட்டாங்க, புரியுதுங்களா? அதனால தான் சாமி ஒவ்வொரு பிரச்சனையாக கொடுத்து ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. இப்போ நிறைய கோயிலில் சுவாமியை பிரதீட்சை பண்ணும்போது அந்த கோயிலில் ஒரு சில இறை சக்தியை வச்சு தான் பிரதீட்சை பண்ணுவாங்க. அந்த கோயிலுக்கு போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது அதுக்குண்டான பிரச்சனை நீங்கும். அப்படிதான் எல்லா கோயிலுமே பண்ணுறது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை, திருமணம் தள்ளி போகுது, புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்குது, பசங்க ஸ்கூலில் படிக்கலை, உடம்பு சரியில்லை, வீடு கட்ட முடியல, அப்படின்னு பல பிரச்சனை இருக்குதுல்ல. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதுக்குரிய பதிகங்களை சுவாமி கிட்ட நம்ம பாராயணம் செய்வது மூலமாக நிச்சயமாக நம்மளுக்கு அந்த பிரச்சனை நீங்கும். இப்போ நம்ம கிரிவல டீம்லேயே நிறைய பேர் நிறையா பிரச்சனைக்காக வருவாங்க. அதுக்குண்டான பிரச்சனையை சுவாமி கிட்ட நாங்கள் பிரார்த்தனையாக வைப்போம். ஏன்னா ஒரு பிரச்சனைக்காக எல்லாமே சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக அந்த பிரச்சனையை சாமி கேட்டு சரி பண்ணுவார். சரி பண்ணிட்டு இருக்காரு, நிறைய சரி பண்ணார். அதனால் நிறையா பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க. நான் அப்புறமா சொல்லுவேன், ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அதை வந்து என்கிட்ட நீங்கள் சொல்லிடுங்க. அந்த பிரச்சனையை சாமியினுடைய ராஜகோபுரம் இருக்குல்ல, நம்ம கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி அங்கே நின்று ஒவ்வொரு பிரச்சனையாக சாமி கிட்ட சொல்லி அதுக்குரிய பதிகங்களை பாடுவாங்க நம்ம அடியார் பெருமக்கள்லாம். அப்படி பாடும்பொழுது 2-3 மாதத்துலேயே அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சாமி நீக்கிடுவாங்க. புரியுதுங்களா? இது நிறைய பேர் அதை உணர்ந்ததால தான் நிறைய பேர் வந்து அந்த விண்ணப்பத்துக்காக வருவாங்க. பழைய அடியார்களுக்கு தெரியும், புது அடியாருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பழைய பேர் நிறைய பேருக்கு தெரியும். அதனால விண்ணப்பம் வந்து ஒரு சிறப்புடையது. நான் கூப்பிடும் போது வந்து விண்ணப்பம் வைங்க. அதுக்கு அடுத்தது ராஜகோபுரத்தில் நம்ம கிரிவலம் போகும்போது வேகமாக யாரும் ஓட வேணாம். ஏன்னா 14 கிலோமீட்டரு, நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வழி தெரியாது. பொறுமையாக போங்க, வேகமாக போக வேணாம். அதே மாதிரி நாலாவது லிங்கம் நிருத்தி லிங்கம், அதாவது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நாலாவது லிங்கம் நிருத்தி லிங்கம். அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அம்மா சத்தம் போடாத, அப்புறம் எப்படி புதுசாக இருப்பாங்க இல்லைங்களா?
அம்மா தயவு செய்து பேசாதீங்கம்மா.
அந்த நாலாவது நிருத்தி லிங்கத்துக்கிட்ட போயிட்டு எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அங்கே வந்து அடியார்கள்லாம் வந்து பெண்கள்லாம் கும்மி அடித்து சாமியை வந்து வணங்குவாங்க. ஒரு பதிகத்துக்கு திருவாசகத்தில் திருப்பொருச்சம் பதிகத்துக்கு பெண்கள் எல்லாமே ரவுண்டாக கும்மி அடித்து அந்த பதிகம் பாடி ஆடி பாடி அண்ணாமலையை கை தொழுவாங்க.
திருப்பொற்சுண்ணம்.
இது வந்து ஒவ்வொரு மாதமும் நடந்துகிட்டு இருக்கு, பழைய அடியார்களுக்கு தெரியும். அதனால் அந்த இடத்துல போய் நில்லுங்க. அதுக்கப்புறம் மாணிக்கவாசகர் கோயில் போகிற பாதி வழியில் இருக்கும். அங்கே ஒரு டீ கடையில் நம்ம எல்லா அடியார்களுக்கும் டீ ஏற்பாடு செய்யணும். கிட்டத்தட்ட அவங்க ஒரு 1:30 2 மணி ஆகும் போகிறது அங்கே எல்லாருக்குமே அங்கே டீ சாப்பிட்டுட்டு மாணிக்கவாசகர் கோயிலில் திருவெம்பாவை பதிகம் பாடணும். ஏன்னா மாணிக்க வாசகர் மார்கழி மாதம் அந்த இடத்துல தான் இருந்து இந்த திருவாசகத்தில் இருக்கிற திருவெம்பாவை 30 பாட்டால் அங்கே தான் பாடினார். அவருக்கு தனியாக கோயில் அங்கே கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நாமளும் போய் திருவெம்பாவை பாடும்பொழுது சுவாமியுடைய திருவருளும் குருநாதருடைய மாணிக்கவாசகருடைய திருவருளும் நமக்கு எளிமையாக கிடைக்கும். அதனால் நம்ம அங்கே போகணும். இது மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுக்கு, ஏன்னா புதுசாக தெரியாது, அப்படியே கிரிவலம் சொன்னப்போ ஓடிடுவாங்க, அதனால் தெரியாது. அதனால் தெரிஞ்சவங்க கொஞ்சம் சிம்பிளாகவே போங்க, பதிகம் பாடிட்டே போங்க. இந்த கிரிவலம் போகிறது சாதாரண விஷயமே கிடையாது. எல்லாராலையுமே திருவண்ணாமலை வர முடியாது. எத்தனையோ பேர் கோடி கோடியாக பணம் வச்சுருப்பாங்க. திருவண்ணாமலைக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. சுவாமி வாய்ப்பு கொடுக்க மாட்டார். ஆனால் நமக்கு சுவாமி இவ்வளோ பேருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா அது இறைவனுடைய திருவருள் தான். அதனால் கிரிவலம் பொழுது எப்பொழுதும் சிவசிந்தனையிலே நிறைய அடியார்கள் பதிகம் பாடிக்கிட்டே வருவாங்க. அந்த பதிகம் கூட நீங்கள் பாடிட்டு வாங்க. எதுவுமே பாட தெரியலையா? ஒன்றுமே கிடையாது. நமச்சிவாயன்ற 5 எழுத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு நீங்கள் கிரிவலம் வந்தால் சிறப்பு. ஏன்னா சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் தேவர்களும் எண்ணற்ற பேர் இந்த சாமியை வலம் வர்றாங்க. நம்ம கருவறையில் போய் கோயில் போயிருப்பீங்க, ஒரே கூட்டமாக இருந்ததா? அந்த கருவறையில் இருக்கிற சுவாமி தான் இப்போ மலையாக இருக்காரு. அடிக்கு ஒரு லிங்கம் அண்ணாமலை, ஒரு அடிக்கு ஒரு லிங்கம் இருக்காங்க.
ஐயா என்ன மறந்துட்டீங்க.
மொத்தம் திருவண்ணாமலை 1008 லிங்கம். அதில் 8 லிங்கம் தான் வெளியே இருக்குது. இந்த 8 லிங்கம் தான் அசல் லிங்கம்னு பேர். மீதி 1000 லிங்கம் இந்த மலைக்குள்ளேயே இருக்குது. அதனால தான் இந்த மலையை சாமியாக நினச்சி மலையை சுற்றி வர்ற மாதிரி சாமியை சுற்றி வர்றதா அர்த்தம். புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், 1 மணி நேரத்தில் நான் போயிட்டு இருந்தேன், 2 மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் போட்டி போடுவாங்க. அப்படிலாம் போவாங்க. கிரிவலம் எப்படி போகணும்னா, நிறை மாத கர்ப்பிணி முழு தண்ணி குடத்தை தலையில சுமந்து நடப்பா. எப்படி நடப்பா? நிறை மாத கர்ப்பிணி. அப்படிதான் கிரிவலம் போகணுமா. அது மாதிரி தான் போகிறோம். அதுதான் அதுவும் சாஸ்திரமே அப்படிதான். நம்ம அப்படி கூட போக தெரியல, பொறுமையாக போனால் போதும். புரியுதுங்களா? அதனால் நிறுத்துலிங்கத்தில் வெயிட் பண்ணுங்க, மாணிக்கவாசகர் கோயிலில் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு பொறிச்சுன்னு பண்ணுவாங்க. அங்கே போய் டீ சாப்பிட்டுட்டு இது பதிகம் போடுவாங்க. அதுக்கு அடுத்து 9:30க்குள்ளேயே நீங்கள் வந்துட்டாங்க உணவு எடுத்துக்கலாம். 9:30 மணிக்கு மேலே அங்கே உணவு கிடைக்காது. அதே மாதிரி புதுசாக வரவங்களாம் முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம் யார் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் உங்கள் யார் மூலமாக நீங்கள் வரீங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லிடுங்க, நாங்கள் இத்தனை பேர் வரோம், இத்தனை பேர் வரோம். எனக்கு கணக்கு தெரியலனா நீங்கள் ரெண்டு சாப்பாடு மறுபடியும் ரெடி பண்ண சிரமமாக இருக்கும். ஒரு 50 பேர் நாங்கள் 50 பேர் சொல்லியிருப்போம். நம்ம ஒரு 100 பேர் வந்துட்டா கஷ்டமாக இருக்கும். ஆனால் முன்கூட்டியே நான் கேட்பேன், எத்தனை பேர் வராங்க, எந்தெந்த ஊருன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லேருந்து 10 பேர், எங்கள் ஊர்லேருந்து 50 பேர், 20 பேர் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால் எல்லாருமே தயவுசெய்து அடுத்த முறை சொல்லும்போது சேர்த்து சொல்லுங்கள், நாங்கள் வரோம் அப்படின்னு. புரியுதுங்களா? விண்ணப்பம் வைக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் சுவாமி கிட்ட நாங்கள் செலுத்துகிறோம். நிச்சயமாக நான் உறுதிட்டு சொல்கிறேன். ஏன்னா எத்தனையோ அடியார்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அவங்க எல்லா பிரச்சனையும் சாமி வந்து சரி பண்ணிடுவார். அதனால நான் கூப்பிடும்போது ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நம்ம அடியார்கள் எல்லாம் சேர்ந்து அவங்ககிட்ட விண்ணப்பம் வச்சுக்கோங்க.
அதாங்க விண்ணப்பம் எங்க சொல்ல சொல்லாம.